ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் விலையேறப்பெற்ற பரிசுத்தமுள்ள நாமத்தில் என் அன்பின் வாழ்த்துக்கள். இந்த காலையில் உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த நாளை கர்த்தர் உங்களுக்கு ஆசீர்வாதமாகி மாற்றி தருவாராக. ஆண்டவர் நல்லவர். ஆண்டவருடைய நாமம் மகிமைப்படுவதாக. ஒரு ஏழை சிறுவன் பள்ளிக்கூடத்தில் படித்துக் கொண்டிருந்தான். ஒரு மாலை நேரம் பள்ளிக்கூடம் முடிந்து வீட்டுக்கு திரும்பி கொண்டிருந்தான். லேசாய் மழை ஆரம்பித்தது. மழை அதிகமாய் வந்து தண்ணிலாம் ஓட ஆரம்பிச்சது. அவன் ஒதுங்கி ஒதுங்கி நின்று வந்தவன் திடீரென்று யோசித்தான். அந்த தண்ணி ஓடிக்கொண்டிருந்த போது அவனுடைய கைவேலை ஆசிரியர் கற்றுக் கொடுத்த இந்த பேப்பரில் போட்டு செய்கிற ஒன்றை ஞாபகத்தில் வைத்திருந்தான். அந்த போட்டு செய்து தண்ணீரில் விட்டான். அது அழகாக ஓட ஆரம்பித்த பார்த்து ரசித்து ரசித்து குதூகலம் அடைந்து போட்டு விட்டு விளையாடி வீட்டுக்கு ரொம்ப தாமதமாய் வந்தான். அவனை தேடின பெற்றோர்கள் அவனை ரொம்ப கடிந்து கொண்டார்கள், கடினமாய் நடத்தினார்கள். ஆனால் காலம் சென்றது. அவனுக்குள், அந்த ஏழை சிறுவனுக்குள் அந்த எண்ணம் இருந்து கொண்டே இருந்தது. இந்த போட் ரசனையோடு இருந்த அப்படியே படித்து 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 வாழ்க்கையில் பெரிய ஆளான போது ஒரு பெரிய மாலுமியாய் மாறிவிட்டான். ஒரு கப்பல் மாலுமியாய் மாறிவிட்டான். அவனிடத்தில் கேட்டபோது எப்படி பெரிய மாலுமியாக மாறினீங்கன்னா, அவன் தன்னுடைய சிரித்து கொண்டே தன்னுடைய சிறு வயதில் குறும்புத்தனத்தில் செய்த அந்த போட்டு செய்து விளையாடியதை நினைவு கூர்ந்தானாம். ஒருவேளை பணத்தில் சிறியவன், ஒருவேளை நான் படிப்பில் சிறியவன், குடும்ப எண்ணிக்கையில் நான் சிறியவன், எல்லாரும் அற்பமாக எண்ணப்படுகிறோம், எங்களுக்கு நிறைய ஃபேமிலி பேக்ரவுண்டில் சிறியவர்கள் என்று சொன்னீங்களோ, ஆண்டவர் சிறியவங்களை ரொம்ப நேசிக்கிறார். 1 சாமுவேல் 2:8 சொல்லுகிறது, அவர் சிறியவனை புழுதியிலிருந்து எடுத்து எளியவனை குப்பையிலிருந்து உயர்த்துகிறார். பிரபுக்களோடும் ராஜாக்களோடும் உட்கார வைத்து மகிமை உள்ள சிங்காசனத்தை சுதந்திரிக்க பண்ணுகிறார் என்று 1 சாமுவேல் 2:8 வாசிக்கிறோம். தாவீது ஆடு மேய்த்தவன், சிங்கத்தோடு கரடியோடு போராடினவன், ரொம்ப சிறியவன். ஆனால் காலங்கள் வந்தபோது சகோதரமார் எல்லாரையும் பார்க்கலும் தாவீதை ஒரு ராஜாவாய் கர்த்தர் மாற்றினார். ஒருவேளை உங்களுக்குள்ள சில தரிசனம் இருக்கலாம். ஜபத்தோடு தரிசனத்தை தொடருங்கள், தரிசனம் வீண் போகாது. யோசேப்பு சிறு வயதில் கண்ட தரிசனம், சொப்பனம் காலங்கள் வந்தபோது நிறைவேறிற்று. அவர் சிறியவர் நேசிக்கிறார், எளியவர் நேசிக்கிறார் என்பதை மறந்து விடாதிருங்கள். எளியவர் சிறியவருடைய ஜபத்தை அவர் அலட்சியம் பண்ணாத தேவன் கட்டாயம் உங்களை உயர்த்துவார். இந்த நாள் உங்களுக்கு ஆசீர்வாதமாக இருக்கும். சிறியவனை புழுதியிலிருந்து எடுக்கிறவர், குப்பையிலிருந்து உயர்த்துகிறவர், பிரபுக்களோடும் ராஜாக்களோடும் உட்கார வைக்கிற தேவன். ஆமேன். சூழலுமே உங்களை சிறியவர்களாய் மாற்றியிருக்கலாம், ஆனால் இயேசு பெரியவர், உங்களை வாழ வைப்பார். அவரை சார்ந்து கொள்ளுங்கள், நம்புங்கள், அவரோடு இணைந்து வாழுங்கள், இசைந்து வாழுங்கள். இந்த கிருபைகளை கர்த்தர் தருவார். ஜெபிக்கலாமா?
வானத்திற்கும் பூமிக்கும் சர்வதிகாரமுள்ள எங்கள் மகா பரிசுத்தமுள்ள பிதாவே, ஆண்டவரே, இந்த நாளில் சிறியவன் எளியவன் என்று சோர்ந்து போய் கலங்கி போயிருக்கிறவர்களுக்கு தேவனுடைய வார்த்தை சொல்லியிருக்கிறேன். ஆண்டவரே, சிறியவர்களை புழுதியிலிருந்து எடுத்து எளியவர்களை குப்பையிலிருந்து உயர்த்தி பிரபுக்களோடும் ராஜாக்களோடும் உட்கார வைக்கிற ஆண்டவர், அந்த நல்ல வார்த்தைக்காக ஸ்தோத்திரம். ஆண்டவரே, சிறுமை எளிமை மாறட்டும். நீர் கொடுத்த தரிசனத்தின்படி ஜெபத்தோடு முன்னேற தேவன் உதவி செய்யும்படி ஜெபிக்கிறோம். சிறியவர்களை உயர்த்துகிற, சிறியவர்களை கனமணுகிற இயேசுவை சார்ந்து வாழ கிருபைதார். இருதயத்தின் ஆழத்தில் ஆசீர்வதிக்கிறேன். நன்மை கிருபை தொடரட்டும். வேலை, வியாபாரம், தொழிலை ஆசீர்வதிங்க. குழந்தை பாக்கியத்தை எதிர்பார்த்த பிள்ளைகளுக்கு சீக்கிரம் குழந்தை பாக்கியத்தை அந்த ஆசீர்வதிக்கும்படி ஜெபிக்கிறோம். பிரசவ காலத்தில் இருக்கிற பிள்ளைகளுக்கு மாதங்களுக்கு ஏற்ற வளர்ச்சியை தாங்கப்பா. தூர இடங்கள் இருக்கிற பிள்ளைகளுக்கு தேவனுடைய பாதுகாவல் பராமரிப்பு இருக்கட்டும். நன்மையும் கிருபையும் பிள்ளைகளை தொடரட்டும். ஆசீர்வதிக்கிறேன். மீட்பரும் இரட்சகருமான இயேசுவின் நாமத்தில் ஜெபம் கேளும் ஜீவனுள்ள பிதாவே, ஆமென், ஆமென், ஆமென். God bless you. Have a nice day.